Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் சூப்பராக நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் சொல்ல வேண்டியது என்னோட கடமை. முதல்ல இன்ட்ரோவில் வந்து என்னங்கிறத சொல்லிடுறேன், வாங்க பார்க்கலாம். தற்போது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய 27ஆம் தேதி. இது ஒரு சாதாரண நாள் கிடையாது. தமிழ் மாதம் வந்து 5வது மாதமான ஆவணியுடைய 11ஆம் நாள் கிழமை. நாளை நாள் வந்து மிக முக்கியமான புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த நாள் அப்படி என்னடா சிறப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே வீடியோ பார்க்கலனாலும் தெரிஞ்சிருக்கும். நாளை நாள் விநாயகர் சதுர்த்தின்னு ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியில் தான் அவர் பிறந்தார். அவருடைய நாள் தான் நாளை நாள். இந்த நாள் உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களால் கொண்டாடப்படும். இந்த நாளில் விநாயகரை எல்லா இடங்கள்லையுமே வைத்து பூஜை செய்யப்படும். விநாயகரை பூஜை செய்யாமல் எந்த ஒரு இடமுமே நாளை நாள் இருக்காது. இப்பேற்பட்ட நாளை நாள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வழக்கம் இருக்கும். அந்த வழக்கத்துக்கேற்ப நீங்கள் வழிபாடு செய்கிறது நல்லது. இன்னொரு பக்கம் நாளை நாள் எந்த மாதிரியான விநாயகரை வீட்டில் வாங்கி வைத்தா நல்லதுங்கிறத உங்கள் ராசிக்கு நான் சொல்ல போகிறேன். ஆக்சுவலி உங்கள் ராசிக்கு சொல்கிறத விட பொதுவாக அனைத்து ராசிக்காரங்களுமே நாளை நாள் இந்த விநாயகரை வாங்கி வைத்தா நல்லது என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அது என்ன விநாயகர், அதை வாங்கி வைத்து எப்படி பூஜை செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன விநாயகரை வாங்கி வைக்கிறது நல்லதுங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அதை வாங்கி பயனும் அடைய முடியும். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பிள்ளையாரை மட்டும் வாங்கி பாருங்கள். அடுத்த வருடம் விநாயகர் சதுர்த்தி வருவதுக்குள்ள உங்களுடைய கடன் எல்லாம் தீர்ந்து நீங்கள் பெரிய பணக்காரராக மாறிவிடுவீங்க. பெரிய பணக்காரராக மாறலனாலும் அட்லீஸ்ட் கடனெல்லாம் தீர்ந்து நிம்மதியாவாச்சும் இருப்பீங்க. அதுக்காக தான் இந்த விநாயகரை நாளை நாள் வாங்கி பாருங்கிறத உங்களுக்கு சொல்ல வர. அப்படி என்னடா விநாயகர் வாங்கணும், விநாயகர்னாவே களிமண்ணில் தானே வாங்கணும், நீ வேற ஏதாவது சொல்ல போறியா அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் யோசிப்பீங்க. யோசிக்காமல் இந்த வீடியோவை ஒரு 10 நிமிஷம் பாருங்கள். டீட்டெயிலாக எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு விநாயகர் சதுர்த்தியில் என்னென்ன பூஜை பண்ணுங்கிறத எல்லாம் முறையாக ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு விநாயகர் சதுர்த்திக்கும் பணக்காரர் ஆவதற்கும் என்னங்க சம்மந்தம் இருக்கிறது என்று இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக சில பேர் சிந்திக்கலாம். ஆக்சுவலி முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகரை நாம் முறையாக வழிபாடு செய்து சில வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ளும்போது நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் தீரும். அந்த வகையில் கண்டிப்பாக சம்மந்தம் இருக்குது. இந்த நாளில் விநாயகர் சதுர்த்தி கண்டிப்பாக வந்து பயங்கரமாக வந்திருக்கு. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காத அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப விநாயகர் சதுர்த்தி வந்திருக்கு.
நிச்சயமாக எல்லார் வீட்லேயும் புதுசாக நாளை நாள் பிள்ளையாரை வாங்கி வந்து வழிபாடு செய்வது வழக்கமாக இருக்கும். நம்மளுடைய வீட்டிற்கு எப்படிப்பட்ட பிள்ளையாரை வாங்கி வர வேண்டும், வாங்கி வந்த பிள்ளையாரை பூஜையில எப்படி அமர வைக்க வேண்டும் என்பதை பற்றிய ஆன்மீக சார்ந்த சில விஷயங்களை தான் இந்த வீடியோவில் வந்து நான் சொல்ல போகிறேன். அதை தான் தெரிந்து கொள்ள போகிறீங்க. கூடவே சேர்த்து இந்த ஒரு புதுமையான விஷயத்தையும் நாளைய விநாயகர் சதுர்த்தியில் முயற்சி செய்து பாருங்கள். இந்த வருடம் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டத்திற்கு விமோசனம் கிடைக்கும், பண வசியம் ஏற்படும். வாங்க, அது என்ன விஷயம் என்பதை இப்போ இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்வீங்க. விநாயகர் சதுர்த்திக்கு ஃபஸ்ட்டு பிள்ளையார் வாங்கக்கூடிய முறையை சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. பிள்ளையாரில் இரண்டு வகை பிள்ளையார் இருக்கிறாங்க. வலம்புரி விநாயகர், இடம்புரி விநாயகர். கடைக்கு சென்று வலம்புரி விநாயகர் கிடைக்கிறதா என்று பாருங்க. நாளை தினம் முடிஞ்ச அளவுக்கு வலம்புரி பிள்ளையாரை வாங்கி வந்து வீட்டில் வைத்து வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பான பலனை கொடுக்கும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், இடம்புரி விநாயகர் சிலை தான் எல்லா இடத்துலையும் கிடைக்கும் என்பது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் முடிந்தால் மட்டும் இந்த வலம்புரி விநாயகரை வாங்குவதற்கு நாளை நாள் முயற்சி செய்யுங்க. கிடைக்காத பட்சத்தில் இடம்புரி விநாயகரை வாங்கி கொள்ளுங்க, அதில் எந்த தவறும் கிடையாது. நாளை வலம்புரி விநாயகரை வீட்டுக்கு கொண்டு வந்து வழிபாடு செய்தால் செல்வ வளம் அதிகரிக்கும். அதனால தான் மெயினாக அதை வாங்குங்கிறத இவ்வளோ தூரம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வாங்கக்கூடிய விநாயகர் களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகராக இருக்க வேண்டும். களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகரை கூடுமான வர பேரம் பேசாமல் வாங்கி வீட்டுக்கு எடுத்து வாங்க. இந்த விநாயகரை வாங்கும்போது கூடவே சேர்த்து எருக்கமாலையும் அருகம்புல்லையும் வாங்கி கொள்ளுங்க. விநாயகரை வாங்கிட்டு வந்து மற்ற பூஜை பொருட்கள் வாங்க மற்ற கடைகளுக்கு அலைந்து திரிய வேண்டாம். விநாயகரை வாங்கினால் அவரை மணப்பலகையில் அமர வைத்துட்டிங்கன்னா நேரடியாக எங்கும் போகாமல் வீட்டுக்கு தான் கொண்டு வர வேண்டும். வீட்டுக்குள்ளே நுழைவதற்கு முன்பாக ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு அதில் தண்ணீர் ஊற்றி கரைத்து அந்த மஞ்சள் தண்ணீரை விநாயகர் மேல் தெளித்து விநாயகரை சுற்றி தெளித்து வீட்டுக்கு வந்து உள்ளே கூட்டிட்டு வாங்க. அதாவது அந்த விநாயகருக்கு மஞ்சள் தண்ணீர்லாம் தெளித்து விட்டு பிறகு வீட்டுக்குள்ளே விநாயகரை மன மகிழ்ச்சியோடு பக்தியோடு எடுத்துட்டு வாங்க. எடுத்துட்டு வந்த விநாயகரை பூஜை அறையில் மட்டும்தான் அமர வைக்க வேண்டும். வீட்டில் மற்ற இடங்களில் வைக்கக்கூடாது. பூஜை அறையில் வைத்த விநாயகருக்கு உங்களுக்கு தெரிந்த அலங்காரங்களை பூக்கள் கொண்டு, அருகம்புல் கொண்டு, எருக்கம்பூவை கொண்டு செய்து விடுங்க. பிறகுலாம் சில பேர் வீடுகளில் பிள்ளையார் தொப்பையில் 1 ரூபாய் நாணயத்தை வைக்கக்கூடிய பழக்கம் இருக்குது. உங்களுடைய வீட்டில் இந்த பழக்கம் இருந்தாலும் சரி அல்லது இல்லை என்றாலும் சரி, இந்த வருடம் 1 ரூபாய் நாணயத்தை பிள்ளையார் தொப்பையில் வைத்திருங்க. வைப்பதற்கு முன்பு நீங்கள் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் இது. கொஞ்சமாக வசம்பு பொடியை பிள்ளையாருடைய தொப்பையில் தடவி விட்டு இந்த 1 ரூபாய் நாணயத்தை அதுக்கப்புறம் பிள்ளையார் தொப்பையில் கொஞ்சமாக தண்ணீர் தொட்டு ஒட்டி வைத்தால் ஒட்டிக்கொள்ளும். பிள்ளையாரிடம் மனதார உங்களுக்கு பண வசியங்கிறது ஏற்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வேண்டுங்க.
கடன் சும குறைய வேண்டும் என்று நினைங்க. அப்படி நினைத்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. பிறகு ஆஸ் யூஷுவல் வழக்கம் போல் விளக்கேற்றி வைத்துவிட்டு பிள்ளையாருக்கு பிடித்த பட்சணங்கள் எல்லாம் நைவேத்தியமாக வைத்து சந்தோஷமாக குடும்பத்தோடு விநாயகர் சதுர்த்தி வழிபாடை செய்துங்க. இந்த விநாயகர் வழிபாடு 3 நாள் உங்கள் வீட்டில் செய்யணும். 3 நாள் உங்கள் வீட்டில் பிள்ளையார் இருக்கணும், அதுதான் நல்லது. பிள்ளையாரை அதுக்கப்புறம் கொண்டு போய் தண்ணீரில் போடுவதற்கு முன்பாக பூஜை செய்துவிட்டு அந்த 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் எடுத்து வைத்து கொள்ளுங்க. ஒரு மஞ்சள் துணியில் போட்டு பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் அந்த 1 ரூபாய் வந்து வைத்திருங்க. அப்படி வைத்தா பண வசியங்கிறது ஏற்படும். அந்த பிள்ளையாரும் அந்த 1 ரூபாயில் வசியமாக இருப்பார். அந்த வேலையை தான் இந்த வசம்பு பொடி செய்கிறது. அதனால தான் வசம்பை வைக்க சொன்னேன். அதற்கு தான் இந்த வசம்பு பொடியே வந்து பரிகாரமாக இந்த நாளில் செய்யணும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். அடுத்த விநாயகர் சதுர்த்திக்குள் உங்களுடைய நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். அந்த விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகரே அதை தீர்த்து வைத்திருவார். நம்பிக்கை இருக்கிறவங்க நான் சொன்ன இந்த எளிமையான ஆன்மீக சார்ந்த பரிகாரத்தை இந்த நாளில் செய்து பலன் பெறுங்க. நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. நம்பிக்கைங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் நமக்கு ஃபஸ்ட்டு மூலாதானம். அதை நாம் போட்டு தான் பரிகாரம் செய்யணும். அப்போ தான் நமக்கு பரிகாரமானது பலிக்கும். இல்லைனா கண்டிப்பாக நமக்கு பரிகாரம் வந்து பலிக்காது. அதே போல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இந்த நாளில் விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச சில நைவேத்தியங்கள் வைக்கணும். அவுள், பொறி, கொழுக்கட்டை, சுண்டல் இந்த மாதிரி அவருக்கு ரொம்ப பிடிச்ச பொருட்களை கண்டிப்பாக வைக்கணும். அதை வைக்காமல் நாம் அவரை வந்து பட்னி போடக்கூடாது. ஆக்சுவலி விநாயகர் வந்து ரொம்ப ஒரு சாப்பாட்டு பிரியர். அவருக்கு எந்த அளவுக்கு நாம் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு மகிழ்ச்சியை வந்து கொடுப்பாரு. அதனால் என்ன மாதிரியான நைவேத்தியங்கள்லாம் வைக்கணும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்க கண்டிப்பாக வந்து ஸ்டேட்யூனாக நம்ம சேனலில் வெயிட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி. அதே போல் இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வலம்புரி விநாயகரை வாங்க சொன்னால அது கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஆனால் நீங்கள் அதை வந்து முன்கூட்டியே சொல்லி வைத்துறது நல்லது. ஏன்னா முன்கூட்டியே சொல்லி வைத்தீங்கன்னா அந்த மாதிரி ரெடி பண்ணிடுவாங்க. அதனால் முடிஞ்ச அளவு முன்கூட்டியே சொல்லி வைத்துருங்க. அந்த விநாயகரை வாங்கிறது தான் இந்த நாளில் ரொம்ப சிறப்பு. அதை நீங்கள் வாங்குனீங்கன்னா தான் அதிர்ஷ்டமும் சேர்ந்து வரும். அதுக்காக இடம்புரி விநாயகர் வாங்கினா அதிர்ஷ்டம் வராது அப்படின்னு நான் சொல்ல வரல. அது வாங்கினா நிறைய அதிர்ஷ்டம். இப்போ உதாரணத்திற்கு நாம் ஒரு விஷயம் செய்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயம் வந்து நமக்கு வந்து தோணும் இது பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்ட்டு. அப்படி தோடுவதற்கு காரணம் என்னென்னா அந்த விஷயம் நம்ம செய்யும்போது ஒரு நம்பிக்கையோடு செய்கிறோம்ல, அதுதான். அந்த மாதிரி இந்த விநாயகரை வாங்கினா நல்ல பலன் கிடைக்கும். அந்த நம்பிக்கையில் தான் சொல்கிறேன். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க.
ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் என்ன விநாயகரை வாங்கணும், அதை வாங்குறது எந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயனடையட்டும். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி பற்றி இன்னும் நிறைய ஸ்பெஷலை வந்து ஷேர் பண்ணுவேன். அதை எல்லாமே தெரிஞ்சுக்கொள்ள கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.